கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் இரண்டாயிரத்து எழுநூற்று எட்டு உதவி பேராசிரியர்களை நியமனம் செய்வதற்கான போட்டி எழுத்துத் தேர்வுக்கு விண்ணப்பம் செய்வதற்கான அறிவிப்பு இந்த மாதத்திற்குள் வெளியிடப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரிய வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் காலியாக உள்ள இரண்டாயிரத்து எழுநூற்று எட்டு உதவி பேராசிரியர்கள் பணி நிரந்தரமாக நிரப்பப்படும் என உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அறிவித்திருந்தார். இந்த சூழலில் உயர்கல்வித்துறை வெளியிட்ட அரசாணையில் நான்காயிரம் காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு ரத்து செய்யப்படுவதாகவும் புதியதாக இரண்டாயிரத்து எழுநூற்று எட்டு உதவி பேராசிரியர் பணியிடங்களை ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் தேர்வு செய்து நிரப்ப அனுமதி வழங்கப்பட்டதாகவும் இதற்கான எழுத்துத் தேர்வு நேர்காணலில் நடைபெறும் மதிப்பெண்களின் அடிப்படையில் பணியிடங்கள் நிரப்பப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலை நடைபெறும் தாள் ஒன்று தேர்வில் பகுதி ஒன்றில் தமிழ் மொழி தகுதி தேர்வில் ஐம்பது மதிப்பெண்களுக்கு முப்பது வினாக்கள் கேட்கப்படும் எனவும் அதில் நாற்பது சதவீத மதிப்பெண் கட்டாயம் எடுக்க வேண்டும் எனவும் பகுதி இரண்டில் நூற்றி ஐம்பது மதிப்பெண்களுக்கு நூறு கேள்விகள் கேட்கப்படும் எனவும் அதன் பின்னர் மாலையில் நடைபெறும் தாள் இரண்டு தேர்வில் ஐம்பது மதிப்பெண்களுக்கு விவரித்து எழுதும்படி கேள்விகள் இடம்பெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேர்காணலின் போது அனுபவத்திற்கு அதிகபட்சம் பதினைந்து மதிப்பெண்களும் நேர்காணலுக்கு பதினைந்து மதிப்பெண்களும் வழங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் நியமனம் செய்வதற்கான இடஒதுக்கீடு பெற்ற பிறகு போட்டி எழுத்துத் தேர்வு தேதி மற்றும் விண்ணப்ப தேதி உள்ளிட்ட அறிவிப்பு இந்த மாதத்திற்குள் வெளியிடப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரி ஒருவர் தகவல் தெரிவித்தார்.